அம்புலிமாமா இராமாயணம் 8ஆம் பாகம். ராமனை காட்டிற்கு அனுப்பி பரதனுக்கு பட்டாபிஷேகம் நடைபெறச் செய்யும் உபாயத்தை நான் சொல்கிறேன். கவனமாக கேள். நான் சொல்வது போலவே நட. ஒரு காலத்தில் தேவர்கள் மற்றும் அசுரர்கள் போரிட்ட போது இந்திரனுக்கு உன் கணவன் உதவச் சென்றான். அவனுடன் நீயும் சென்றாய். தண்டகாரண்யத்தில் மத்ஸ்யத்வஜன் ஆளும் வைஜெயந்தம் என்ற இடத்தருகில் சம்பரன் என்ற மிகுந்த வலிமை கொண்ட அசுரனுடன் உன் கணவன் கடும் போர் செய்தான். அந்த போரில் அவன் காயமடைந்து மயக்கமுற்றான். அப்போது நீ அவனை போர்க்களத்திலிருந்து அகற்றி பாதுகாப்பான இடத்துக்கு எடுத்துச் சென்று அவன் உயிரை காப்பாற்றினாய். அவன் நினைவு திரும்பிய போது உன் சேவையால் மிகுந்த மகிழ்ச்சி கொண்டு உனக்கு 2 வரங்களை அளிப்பதாகச் சொன்னான். ஆனால் அவற்றை நீ பிறகு கேட்டுக்கொள்வதாகச் சொன்னாய். பார்த்தாயா, இப்போது அந்த 2 வரங்களையும் கேட்க வேண்டிய காலம் வந்துவிட்டது. ராமனை 14 ஆண்டுகள் காட்டிற்கு அனுப்பச் சொல்லியும் பரதனுக்கு பட்டாபிஷேகம் செய்யச் சொல்லியும் இப்போது உன் கணவனிடம் கேள் என்று மந்தரை கைகேயிக்கு அறிவுறுத்தினாள். கைகேயி இயல்பாக நல்ல குணம் கொண்டவளே. ஆனால் மந்தரை செய்த அறிவுரைகளால் அவளுடைய மனம் தவறான பாதையில் சென்றது. மந்தரை அவள் உள்ளத்தில் ஒரு தீய எண்ணத்தை நுழைத்ததோடு அந்த எண்ணம் நிறைவேறச் செய்யும் வழியையும் சொல்லிவிட்டாள். கைகேயி மந்தரையிடம், ஓ குனிந்தவளே, நீ எவ்வளவு அறிவாளி! என் நன்மையை நீ விரும்புவது போல வேறு யாரும் விரும்ப மாட்டார்கள் அல்லவா என்று புகழ்ந்தாள். அந்த குனிந்தவளின் ஆலோசனையின்படி தன் அணிகலன்கள் அனைத்தையும் கழற்றி ஒரு கிழிந்த சேலையை மட்டும் சுற்றி கொண்டு கோப மாளிகைக்கு சென்று கடினமான தரையில் கோபத்துடன் படுத்துக் கொண்டாள். உன் கணவன் உன்னை பார்க்க வரும் போது கண்களாலும் மனத்தாலும் ஒரே நேரத்தில் அழு. உன் கோபத்தையும் உன் துயரத்தையும் அரசன் சிறிதும் தாங்க மாட்டான். அவற்றை நீக்குவதற்காக அவன் தன் உயிரையும் தருவான். நான் சொன்ன 2 வரங்களையும் தரும் வரை நீ மிருதுவாகாதே. அவன் உனக்கு மணிகளையும் முத்துகளையும் பொன்னையும் தருவதாகச் சொல்வான். அவை வேண்டாம் என்று உறுதியாக மறுத்துவிடு. பரதன் 14 ஆண்டுகள் நாட்டை ஆண்டுவிட்டால் அவனை யாராலும் அசைக்க முடியாது என்று மந்தரை சொன்னாள். அந்த சம்பராசுரனை விட நீ அதிக யுக்திகள் அறிந்தவள் என்று கைகேயி மந்தரையை பாராட்டினாள். தன் கணவன் வரங்களை அளிக்காவிட்டால் உயிர் துறப்பதற்கும் அவள் உறுதி கொண்டாள். தசரதன் ராமனுக்கு பட்டாபிஷேகம் செய்யும் ஏற்பாடுகளுக்கு ஆணை வழங்கி அந்த நற்செய்தியை தானே கைகேயிக்கு சொல்ல நினைத்து அவளுடைய உறங்கு மாளிகைக்கு வந்தான். அங்கே அவள் இல்லாததைக் கண்டு ஆச்சரியப்பட்டு கைகேயி எங்கே இருக்கிறாய் என்று அழைத்தான். பதில் இல்லை. அந்த புற வாசலுக்குச் சென்று காவலியிடம் கைகேயி எங்கே என்று கேட்டான். காவலி பயத்துடன் கைகளை கூப்பி, அரசே, அவர்கள் கோப மாளிகையில் உள்ளார் என்று சொன்னாள். தசரதன் கலக்கத்துடன் கோப மாளிகைக்கு சென்று தரையில் படுத்திருந்த கைகேயியை கண்டான். இலட்சம் வராக மதிப்புள்ள முத்து மாலைகளும் மற்ற அணிகலன்களும் தரையில் சிதறிக் கிடந்து வானில் நட்சத்திரங்கள் போல் மின்னின. தசரதன் அவளிடம் சென்று அன்புடன் சமாதானம் கூறி, தேவியே, உனக்கு ஏன் இப்படி கோபம்? யார் மேல் யாராவது உன்னை இகழ்ந்தார்களா? அவமதித்தார்களா? உடல் நலம் சரியில்லையா? வைத்தியரை அழைக்கட்டுமா? ஏன் அழுகிறாய்? அமைதியாக இரு. வேண்டுமானால் உனக்கு பிடிக்காதவர்களையும் தண்டிப்பேன். குற்றமற்றவர்களாக இருந்தாலும் கூட உன் பொருட்டு எந்த ஏழையையும் செல்வனாக்குவேன். நான் உட்பட அனைவரும் உனக்கு கீழ்ப்படிந்து இருக்கையில் இந்த துயரம் எதற்காக? உன் ஆசை என்ன என்று சொல். என் உயிரைக் கொடுத்தாவது அதை நிறைவேற்றுவேன். எழு கைகேயி, எழு என்றான். இந்த வார்த்தைகளை கேட்ட கைகேயி, எனக்கு யாரும் தீங்கு செய்யவும் இல்லை, அவமதிக்கவும் இல்லை. எனக்கு ஒரு ஆசை இருக்கிறது. அதை நீங்கள் நிறைவேற்றுவதாக உறுதி செய்தால் நான் சொல்வேன் என்றாள். தசரதன் புன்னகையுடன் அவளுடைய கூந்தலை தடவி தன் உயிருக்கு ஒப்பான ராமனை சாட்சியாக வைத்து அவளுடைய ஆசையை நிறைவேற்றுவதாக சத்தியம் செய்தான். அப்போது கைகேயி சம்பராசுரனுடன் நடந்த போரும் அவன் மயக்கத்தில் இருந்த போதுதான் அவனை காப்பாற்றியதும் அந்த நேரத்தில் அவன் இரண்டு வரங்களை அளிப்பதாக சொன்னதும் நினைவூட்டினாள். அதன் பின் அந்த இரண்டு வரங்களையும் வெளிப்படுத்தினாள். ராமனுக்காக இருக்க வேண்டிய பட்டாபிஷேகம் பரதனுக்கு செய்யப்பட வேண்டும். ராமன் நார் ஆடை, புள்ளிமான் தோல், ஜடைகள், முனிவர் வேடம் அணிந்து 14 ஆண்டுகள் தண்டகாரண்யத்தில் வாழ வேண்டும். இந்த வார்த்தைகள் கேட்டதும் தசரதனுக்குள் பெரும் அச்சம் எழுந்தது. அவன் மயங்கியவனைப் போல் ஆனான். கையும் காலும் நடுங்கின. துயரத்தால் ஆழ்ந்து மூச்சு விட்டபடி கைகேயியை பலவாறு கண்டித்தான். நீ அரச குமாரி என்று எண்ணி வீட்டில் வைத்தேன். ஆனால் நீ விஷம் கக்கும் பாம்பு. உன்னை தாயாக கருதும் அந்த ராமனுக்கு இப்படி பெரும் துரோகம் செய்ய உனக்கு எவ்வாறு மனம் வந்தது? நான் உனக்கு என்ன தீங்கு செய்தேன்? ராமன் என்ன பெரிய பாவம் செய்தான்? அவனை காட்டிற்கு அனுப்ப வேண்டுமா? என் உயிரை விட்டுவிட முடியும். ஆனால் ராமனை பார்க்காமல் வாழ முடியாது. இந்த தீய எண்ணத்தை விட்டுவிடு. உன் கால்களை என் தலையில் வைத்து வேண்டுகிறேன். இந்த வரத்தை கேட்காதே. பரதனை நான் நேசிக்கவில்லை என்று சோதிக்க இதை பேசுகிறாய். ராமன் செய்த சேவையில் 100ல் 1 பங்கு கூட பரதன் உனக்கு செய்யவில்லை. உனக்கு ராமனை விட பரதன் மேலானவன் என்றால் நான் நம்ப மாட்டேன். உன் வார்த்தைகள் என்னை மிகவும் துயரப்படுத்தின. நான் முதியவன், மரணத்தின் விளிம்பில் நிற்கிறேன். வேண்டுமானால் இந்த உலகமெங்கும் எடுத்துக்கொள். ஆனால் ராமன் மேல் கோபம் கொள்ளாதே என்று தசரதன் நீண்ட நேரம் கைகேயியிடம் மன்றாடினான். தசரதன் இவ்வாறு தாழ்ந்து மன்றாட மன்றாட கைகேயியின் கோபம் மேலும் அதிகரித்தது. முதலில் வரங்கள் தருவேன் என்று சத்தியம் செய்து இப்போது ஆசையை நிறைவேற்ற மாட்டேன் என்று பேசுவது அரச குலத்துக்கே அவமானம் என்று அவள் கூறினாள். தன் வரங்களை திரும்பப் பெற மாட்டேன் என்றும் ராமனுக்கு பட்டாபிஷேகம் நடந்தால்தான் உயிர் துறப்பேன் என்றும் சொன்னாள். தசரதன் மனவேதனையில் எரிந்தான். எத்தகைய கொடிய நிலை! மகனே காட்டிற்கு செல் என்று ராமனிடம் எப்படி சொல்ல முடியும்? கைகேயியின் விருப்பப்படி பட்டாபிஷேகத்தை நிறுத்தினால் மற்ற அரசர்கள் இகழ மாட்டார்களா? கௌசல்யின் முகத்தை எப்படி பார்ப்பது? அவன் உள்ளுக்குள் துயருற்றான். கைகேயியை பழித்தான், மன்றாடினான், இடையிடையே மயங்கினான். அந்த இரவு அவனுக்கு காளராத்திரி போல் கழிந்து விடிந்தது. வசிஷ்டர் தம் சீடர்களுடன் அரண்மனைக்கு வந்து அந்தப்புற வாயிலில் சுமந்திரனை சந்தித்து தாம் வந்ததை அரசருக்கு சொல்லுமாறு சொன்னார். பட்டாபிஷேகத்திற்கான அனைத்தும் முடிந்துவிட்டது. அரசர் வருவதுதான் மீதி என்று அவர் சொன்னார். சுமந்திரன் அந்த புறத்திற்குள் நுழைந்தான். அவன் முதியவனும் அரசரின் பால்ய நண்பனுமானதால் யாரும் அவனை தடுக்கவில்லை. அரசர் உறங்குகிறார் என்று எண்ணி, மகாராஜா எழுந்திருங்கள், சூரியன் உதித்துவிட்டது. ராம பட்டாபிஷேகத்திற்காக அனைவரும் நீண்ட நேரமாக காத்திருக்கிறார்கள் என்று சொன்னான். தசரதன் துயரத்தால் சிவந்த கண்களுடன் அவனை நோக்கி, நீ உன் வார்த்தைகளால் என்னை இன்னும் ஏன் துயரப்படுத்துகிறாய் என்றான். அரசர் துயரத்தில் இருப்பதை அறிந்த சுமந்திரன் கைகளை கூப்பி 2 அடிகள் பின்னால் சென்றான். தசரதன் பேச இயலாத நிலையில் இருந்ததால் கைகேயி சொன்னாள், சுமந்திரா, மகாராஜா ராம பட்டாபிஷேகத்தின் மகிழ்ச்சியால் இரவு முழுவதும் உறங்கவில்லை. இப்போது சற்று நித்திரை வந்துள்ளது. நீ போய் ராமனை அழைத்து வா. இதுவே அரசரின் ஆணை என்று எண்ணு. ராமன் இங்கு வந்து பட்டாபிஷேகம் பெறுவான் என்று எண்ணிய சுமந்திரன் அங்கிருந்து சென்றான். நகரமெங்கும் திருவிழா போல் கோலாகலம் இருந்தது. அரச சபை மக்கள் கூட்டத்தால் நிரம்பியிருந்தது. எல்லா ஏற்பாடுகளும் தயாராக இருந்தன. அரசர்கள் காணிக்கைகளுடன் வந்திருந்தனர். அரசர் எங்கே? அரசர் எங்கே? நாம் வந்ததை எப்படி தெரிந்து கொள்வார் என்று அவர்கள் பேசிக் கொண்டிருந்தனர். சுமந்திரன் மரியாதையுடன் அவர்களை வணங்கி, நீங்கள் வந்த செய்தியை நான் அரசரிடம் சொல்கிறேன். ராமனை அவரிடம் அழைத்துச் செல்கிறேன் என்று கூறினான். பின்னர் அவன் திரும்பி தசரதனுடைய அந்த புறத்துக்குச் சென்று அரசர் படுத்திருந்த இடத்தை அடைந்து, தசரத மகாராஜா, வெற்றி உண்டாகட்டும். இரவு கழிந்து விடிந்துவிட்டது. சூரியனும் உதித்துவிட்டான். உங்களை எதிர்பார்த்து பிராமணர்களும் சேனாதிபதிகளும் நகர பெரியோரும் காத்திருக்கிறார்கள். எழுந்து வேண்டிய கர்மங்களை நடத்துங்கள் என்றான். கைகேயி ராமனை அழைத்து வரச் சொன்னாளே, நீ ஏன் அவனை அழைத்து வராமல் வந்தாய்? அவளுடைய ஆணையே என் ஆணை. நான் உறங்கவில்லை, விழித்திருக்கிறேன். உடனே ராமனை அழைத்து வா என்று தசரதன் கூறினான். சுமந்திரன் சம்மதித்து அரசருக்கு வணங்கி, பெரிய ஏற்பாடு நடக்கப் போகிறது என்று மனத்தில் மகிழ்ந்து ராஜவீதிகள் வழியே மக்கள் பட்டாபிஷேகம் பற்றி பேசும் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே ராமன் இருக்கும் மாளிகைக்கு தேரை செலுத்தினான். அங்கே மக்கள் கூட்டமாக கூடியிருந்தனர். ராமனுடைய அந்த புறத்தை சுற்றி யானைகள், குதிரைகள், வீரர்கள், அமைச்சர்கள் நிரம்பியிருந்தனர். சுமந்திரன் அவர்களை தாண்டி சென்று ராமன் இருக்கும் 7 மாட மாளிகைக்குள் நுழைந்தான். தாம் வந்ததை அறிவித்து ராமனுடைய அனுமதியுடன் அவன் இருக்கும் இடத்துக்குச் சென்றான். ராமன் அழகாக அலங்கரிக்கப்பட்டு பொன்னாசனத்தில் அமர்ந்திருந்தான். சீதை அருகில் நின்று விசிறி வீசிக் கொண்டிருந்தாள். சுமந்திரன் அவனை அணுகி வணங்கி, தந்தையார் கைகேயியின் அந்த புறத்தில் இருக்கிறார், உன்னை பார்க்க விரும்புகிறார் என்றான். இதை கேட்ட ராமன் ஆனந்தத்தில் திளைத்தான். சீதையை உள்ளே அனுப்பி பட்டாபிஷேகத்திற்காக அணிந்திருந்த அலங்காரங்களுடன் சுமந்திரனுடன் புறப்பட்டான். அவன் புலித்தோல் போர்த்திய ரதத்தில் ஏறி அமர்ந்ததும் லக்ஷ்மணனும் பின்னால் ஏறி ஒரு கையால் அண்ணனுக்கு குடை பிடித்து மறுகையால் விசிறி வீசினான். ராமனுக்கு பின்னால் குதிரை ஏறிய வீரர்களும் யானை ஏறிய வீரர்களும் ஆயிரக்கணக்கான மக்களும் கோலாகலமாக நடந்தனர்.
ராமனுடைய ரதம் தசரதனுடைய அரண்மனைக்குள் நுழைந்து 3 பிராகாரங்களை தாண்டி நின்றது. அவனுடன் வந்த படையும் மக்களும் அங்கேயே நின்றார்கள். ராமன் கால்நடையாக இன்னும் 2 பிராகாரங்களை தாண்டி தசரதனுடைய அந்தப்புறத்துக்குள் சென்றான். அழகிய ஆசனத்தின் மேல் தசரதனும் கைகேயியும் அமர்ந்திருந்தனர். ராமன் முதலில் தந்தையின் கால்களிலும் பின்னர் கைகேயியின் கால்களிலும் விழுந்து வணங்கினான். ராமா என்று ஏதோ சொல்ல முயன்ற தசரதனின் குரல் தடைப்பட்டு கண்கள் மூடி கண்ணீர் வழிய துயரத்தில் மயங்கினான். அம்புலிமாமா இராமாயணம் 8ஆம் பாகம் நிறைவு. இப்பொழுது ஸ்வஸ்தி.